Hello friends, இன்றைக்கி பிகினர்ஸுங்க கூட ஈஸியாக செஞ்சு அசத்துகிற மாதிரி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். soya chunks biryani. இந்த பிரியாணிக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மசாலா அரைச்சி தான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட்டு கலரு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அதனால தான் நான் உங்கள் கூட அதையே ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்கும்போது 100 கிராம்ஸ் வந்து சோயா சங்க்ஸ் போட்டிருக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இங்கே மிக்சர் ஜாரில் 4 துண்டு இஞ்சி, 10 பூண்டு, 2 பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் மல்லி இலைகள், புதினா இலைகள் ஒவ்வொரு கைப்பிடி தண்ணியில் அலசி சேர்த்திக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நறுக்கி இது கூடவே சேர்த்திட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொதுவாக வந்து நம்ம தக்காளி தனியாக போடுவோம். நான் வந்து இங்கே எல்லாமே அரைச்சி எடுத்துட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு இங்கே ஆஸ் யூஸ்ஃபுல்லாக ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கல்பாசி, ஒரு ஸ்டார் அனீஸ், சோம்பு எல்லாம் போட்டு நல்லா வந்து பொரியட்டும். நல்லா பொரிஞ்சாதான் வாசனையாக இருக்கும், நல்லா பிரியாணி வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த ஹோல் ஸ்பைசஸ் பொரிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸ் 2 வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் நிறம் மாறி வரணும் வெங்காயம், அந்த அளவுக்கு வந்து வதக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நிறம் மாறணுன்னா நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு பார்த்திங்களா எந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ வந்து 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1.5 ஸ்பூனுக்கு வந்து பிரியாணி மசாலா, இன்ஸ்டன்ட் பிரியாணி மசாலா சேர்த்திட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், கிராம்பு, இஞ்சி அந்த காரம்லாம் இருக்குது. அதனால் குட்டி ஸ்பூனில் தான் 1 ஸ்பூன் நான் தனி மிளகாத்தூள் போட்டேன். இப்போ வந்து நம்ம soya chunks வந்து நார்மல் வாட்டரில் போட்டு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துருக்குது. அதையும் நம்ம இதில் சேர்த்தி மசால் பிடிக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்படியே 2 நிமிஷம் அதிலே இருக்கணும். அப்போ தான் அந்த மசாலா பிடிக்கும். அதுக்கப்புறம் இந்த சோயா சங்க்ஸ் இந்த மசாலாவுக்கு அளவாக நான் இப்போது உப்பு சேர்த்துறேன். ரைஸ் சேர்த்துனதுக்கப்புறம் தனியாக சேர்த்திக்கலாம். இப்போது ஒரு பெரிய கரண்டியில் ஒரு கரண்டி ஃப்ரெஷ்ஷான தயிர், கட்டி தயிர் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தயிர் சேர்த்தி நல்லா கலந்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு, பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நான் பாஸ்மதி ரைஸ் 20 நிமிஷம் கழுவிட்டு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். தண்ணி வடிகட்டி இதில் சேர்த்திருக்கிறேன் நான்.
இப்போ அந்த ரைஸ் எடுத்துட்டிங்கன்னா அளவு எந்த அளவு நம்ம எடுத்துக்கோ அதுக்கு ஒரு பங்குக்கு 1.5 பங்கு தண்ணி அளந்து வச்சுக்கிற தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இந்த டம்ளரில் தான் நான் 2 டம்ளர் ரைஸ் எடுத்திருந்தேன். அதனால் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். அதனால் 1க்கு 1.5 அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சில அரிசிக்கு வந்து 1க்கு 1.25 தான் பிடிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆல்ரெடி செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்திக்கோங்க. நான் பத்தலை, அதனால் கொஞ்சம் போல் கல் உப்பு சேர்த்து திரும்ப ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருக்கிறேன். நல்லா கலந்து விட்டு உப்பு காரெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொதிக்கும்போது மல்லி இலைகள், புதினா இலை எல்லாமே டாப்பிங்காக போட்டுட்டு லிட்டு போட்டு விட்டுடலாம். லிட்டு போட்டு அதுக்கப்புறம் வெயிட்டை போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் வந்த போது அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான கம கம வாசனையோட soya chunks biryani குயிக்காக ரெடி ஆயிடுச்சு. இது பிகினர்ஸும் கூட ஈஸியாக பண்ணலாம். இஞ்சி பூண்டு இதெல்லாமே வந்து தனித்தனியாக நம்ம அரைச்சி போடணும்னு அவசியம் இல்லை. ஒரே மசாலாவில் இந்த மாதிரி வந்து சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி பண்ணிடலாம் குயிக்காக. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குது. அதனால தான் இப்போ கரண்டி வைக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த சூடு ஆனதுக்கப்புறம் லைட்டாக சூடு போனதுக்கப்புறம் நான் எடுத்து போட்டிருக்கிறேன் பாருங்கள். கலர்ஃபுல்லான soya chunks biryani ரெடி. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.